நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.
Vetrivel வீரவேல். சக்தியிடம் வேல் வாங்கி அசுர சம்ஹாரம் செய்தான் முருகப்பெருமான். அப்படி வேல் வாங்கும் வைபவம் இன்றும் சிக்கலில் விசேஷமான விழா. அந்த வேலை வாங்கியதும் உற்சவமூர்த்தியான முருகனின் திருமேனியில் வியர்வை துளிர்க்கும் அதிசயத்தை நாகப்பட்டினம் அருகிலுள்ள சிக்கல் திருத்தலத்தில் தரிசிக்கலாம். இதை வட்டார வழக்கில் சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் என்று சொல்வார்கள். வேல் என்னும் சொல் வெல் என்பதன் நீட்சியாகவே அமைந்திருக்கிறது. வெற்றிதான் எப்போதும் என்பதை நுட்பமாக உணர்த்தி கொண்டிருக்கிறது. காவிரி பூம்பட்டினத்தில் இருந்த பல கோயில்களில் வேலுக்கான கோவிலும் ஒன்று. அதை வேர்க்கோட்டம் என்றே குறிப்பிடுகின்றன இலக்கியங்கள். இன்றும் இலங்கையின் புகழ்மிக்க கோயிலான நல்லூர் கந்தசாமி கோவிலின் மூலஸ்தானத்தை அலங்கரிப்பது வேல்தான். மதுரை பைக்கார அருகிலுள்ள ஆலயத்திலும் மூலவர் வேல். காரைக்குடிக்கு அடுத்த குன்றக்குடிக்கு அருகே மயிலாடும் பாறை என்னும் இடத்தில் சமீபத்தில் அமைந்துள்ள புதிய ஆலயத்திலும் மூலவராக வேல் அமைந்திருக்கிறது. இந்த வேலை ஏந்தியதால் தான் வேலன், வேலவன், வேலாயுதன் என்றெல்லாம் பெயர் கொண்டான் முருகப்பெருமான். இந்த வேலின் சிறப்பை பற்றி வேல் விருத்தம், வேல்மாறல் என்றெல்லாம் அடியார்கள் பாடியிருக்கிறார்கள். வழிக்கு துணை வடிவேல் என்றே வழக்கு மொழி. 5 வயதாகியும் பேசவில்லையே என்று வருந்தினார்கள் பெற்றவர்கள். குழந்தையை தூக்கி வந்து செந்திலாண்டவனின் சன்னதியில் கிடத்தினார்கள். கண்ணீர் சிந்தி கலங்கினார்கள். அவர்கள் மனமொன்றி கண்மூடி துதித்த நேரத்தில் செந்திலாண்டவன் குழந்தையை பார்த்தான். அதன் வாயை திறக்கச் சொன்னான். குழந்தையின் நாக்கில் தம்முடைய வேலால் ஷடாக்ஷரத்தை எழுதினான். அதாவது முருகனின் அருளை பெறுவதற்கான 6 எழுத்து. ஆறுக்கும் முருகனுக்கும் நிரம்ப தொடர் உண்டு. சிவபிரானின் 6 நெற்றிக் கண்களில் இருந்தும் 6 நெருப்பு பொறிகள் வெளிப்பட்டன. அவற்றை ஓர் ஆறு தாங்கிச் சென்று சரவண பொய்கையில் சேர்த்தது. அந்த பொறிகள் ஆறும் 6 தாமரை மலர்களில் 6 குழந்தைகளாக உருக்கொண்டனர். அவற்றை 6 கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். இப்படி 6 என்பது முருகனுக்கே உரிதானது. அவனுக்குரிய மந்திரத்தின் அட்சரங்கள் 6, அவனுக்குரிய யந்திரம் 6 கோணம். தவிர 6 என்பதற்கு வழி என்றும் பொருள். தம் பக்தர்களுக்கு வழியாகவும் அந்த வழியில் அடையப்படும் பொருளாகவும் விளங்குபவனும் முருகன்தான். ஆறுக்குரியவன் தாம் 6 எழுத்து மந்திரத்தை குழந்தையின் நாவில் எழுதியதும் பேச்சு வராத குழந்தை பூவுமே செங்கமல பூத்தோளும் என்று பாடத் தொடங்கியது. அந்த பாடலில் தனக்கு அருள் புரிந்த பெருமானை வர்ணிக்கிறது. பச்சை மயில் வாகனமும் 12 திருத்தோளும் அச்சமகற்றும் அயல்வேலும் கச்சை திருவரையும் சீரடியும் ஈராறு அருள்விழியும் மாமுகங்கள் ஆறும் விரிக்கிரணம் சிறந்த புனைந்த திருமுடிகள் ஓர் ஆறும். கலிவெண்பா இப்படித்தான் பிறந்தது. குமரகுருபரர் என்று புகழ்பெற்ற மகானின் சரித்திரம் இது.
குமரகுருபரர் மட்டுமா? ஸ்ரீசங்கரர், கச்சியப்ப சிவாச்சாரியார், அருணகிரிநாதர், பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள், வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள், திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள், வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள், தேவராய சுவாமிகள், ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர், பகழிக்கூத்தர், பொய்யாமொழி புலவர், வாரியார் சுவாமிகள் என்று murugan அடியார்களின் பட்டியல் மிக நீளமானது. அடிப்புறம் அகன்றும் முகப்பு கூர்மையாகவும் அமைந்த வேலை ஞானத்தின் குறியீடாகவும் சொல்வார்கள். அதை சீவக சிந்தாமணியில் திருத்தக்க தேவர் குறிப்பிடுகிறார். விஜயை என்ற பெண் அறிவு பெற்றாள், தெளிவுற்றாள் என்று சொல்லும் போது வேல் பெற்று எழுந்தாள் என்கிறார். முருக பக்தரான அடியார்கள் வேலின் சிறப்பை எவ்வளவுதான் சிறப்பித்து பாடினாலும் வியப்பில்லை. ஆனால் சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் விவரிக்கும் போது அவருக்குள் இருந்த பேதமற்ற மனோபாவமும் எடுத்த கருத்தை குறைவின்றி சொல்லும் கவிஞனின் பெருமிதமும் வியப்பூட்டுகின்றன. சீர்கெழு செந்திலும் செங்கோடும் வெண்குன்றம் ஏரகமும் நீங்கா இறைவன் கைவேல் அன்றே பாரிருளை பௌவத்தின் உள்புக்கு பண்டொரு நாள் சூர்மா தடிந்த சுடரிலைய வெள்வேலே. கவனித்து பார்த்தால் முருகனின் தலங்கள், அவதார சிறப்பு, அதில் முதன்மை பெறும் ஆயுதமான வேல் அத்தனையும் இதில் இடம்பெறுகின்றன. திருச்செந்தூர், திருச்செங்கோடு, திருவேரகம் ஆகிய தலங்களில் எழுந்தருளியுள்ள இறைவனான முருகனின் வேல் கடலுள் உட்புகுந்தது, சூரனை வீழ்த்தியது. அது சுடர் விடுகின்ற இலையை போன்று அகன்றும் கூரியதுமான வெற்றிவேல். இளங்கோவடிகள் என்று தெரியாமல் படித்தால் இன்னொரு முருகபக்தர் என்று நினைக்கின்ற வடிவில் அமைந்துள்ளது அடிகளின் செய்யுள். சேயோன் மேய மைவரை உலகு என்று தொல்காப்பியம் குறிப்பிடுவதால் 2000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது முருக வழிபாடு. செவ்வேள் என்றும் செய் என்றும் முருகனை குறிப்பிடுகின்றன சங்க இலக்கியங்கள். திருப்பரங்குன்றத்தின் திருவிழாவே பரிபாடல் விளக்குகிறது. காலம் காலமாக மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட வேலாயுதனை பற்றி சொல்லும் போது வாரியார் சுவாமிகள் சொன்னார், வேலை வேலை என்று ஏன் கதறுகிறீர்கள்? வேலை கொண்டவன் யார்? அவனிடம் கேளுங்கள், வேலை நிச்சயம் கிடைக்கும். வேலை வணங்குவதே வேலை என்று இருங்கள், வாழ்க்கை சிறக்கும். அருமைதான். வடிவேல் துணையிருக்க வழியில் தடையேது?